சாமி.
நாங்கள் கூடி பிறந்ததோரு டேய்
ஓய்
அனிசா தேவிக்கும் அத்திரி மகாமுனிவருக்கும் நாங்கள் பிறந்தவர்கள் மூன்று.
சரிங்க. மகா முனிவருக்கும் யார் யார் சாமி?
யார் யார் பிறந்தோம்?
யார் யார் பிறந்தீங்க?
டேய் என் பெயர் தூர்வாசன்.
ஓய் சரி.
சந்தனு, தத்தாத்திரியன். எப்படி?
மூவர்கள்.
சந்தனு, தத்தாத்திரியன், தூர்வாசன்.
சந்தனு, தத்தாத்திரியன், ஓ, மூன்று பேரு.
சந்தனு, தத்தாத்திரியன், தூர்வாசன் என்று சொல்லக்கூடியவர்கள் மூவராய் பிறந்தோம்.
பிறந்தீங்க சாமி. மூவர் பிறந்திருந்தாலும்
நாங்கள் மூன்று பேர் பிறந்து டேய்
ஓய் இப்ப எங்க இருக்குங்க?
தேவருடைய தவ வலிமையால் எனக்கு
ஓர் அதிசயமாக அம்மா நமச்சிவாய நமக. ஓம் ஹரீம் ஹ்ரீம் ஹரீம் ஹ்ரீம் நமச்சிவாயா.
போதும்.
ஓம் நம சிவாயா.
அது உனக்கு பின்னால போன நமசிவாய நானே முன்னால ஏன் கூப்பிடுற?
யாரும் காலைல சோப்பு போட்டு தண்ணி ஊத்துறதுக்கு 20 ரூபா.
யார் கொடுப்பா கவுண்டரு?
யாரு யார் கொடுப்பாங்க?
குழல்காரர் சுத்தமா வெள்ளையாக்கிறாரு பாரு, வெள்ளை சட்டை கொஞ்சம் அப்படி கொஞ்சம்
இவ்வளவு ஆசை உனக்கு.
நெய்மலை முருக மாதிரி எனக்கு 160 ரூபாய் எடுத்தான் பாயில்
யார் யார்
போடுறான். போடுறா பின்னங்க போடுறாங்கிற போடணும்.
போடத்தான் ஆகணுமா? ஒரு 20 ரூபா அடிச்சு அடிச்சு ஒரு 20 ரூபா விட மாட்டான் பண்றாட்டி.
காலையில வெடிஞ்சு சொல்றாத பப்ளிங்களுக்கு காட்ட எவனோ கொடுப்பானா?
நம்ம கிட்ட புடிங்கிட்டு
கொள்ளடிக்கிறிய
இருக்கட்டுங்க.
குத்துன மாதிரி தெரியலையா மேல?
குத்துன மாதிரி தெரியல. அதான் கடை
பாக்கெட்ல இருக்கிறது, இந்த பாக்கெட்ல இருக்கிறது எது?
கடை கம்மி கொடுத்தேன். இந்த குழாய் பாக்கிட்டே இல்லை, அது கூறி நடக்கும்.
அப்படிங்கிற இங்க பர்றாத உள்ளார ஒண்ணு வச்சுக்கிறேன்.
அப்ப எங்க இருக்குது? உள்ள இருக்குதுங்க.
ஏற்றாத
அது இடத்துல இருங்க, இரு அடிக்க இருப்பா. அது இடத்துல இருக்கிற ஆயாவுக்கெல்லாம் பேய் பிடிச்சிக்கும்.
ஓட்டுறதுக்கு நான் வந்திருக்கிறேன்ல, பேய் பிடிச்சா.
அது இடக்க தேவையில்ல.
டேய், இப்படி மூவராய் பிறந்து
ஓய் சரி.
தேவர்களுடைய தவ வலிமையால்
டேய் தவோ தவ விடுவித்தான்.
ஓய் சரி.
தவத்தினால் எனக்கு ஒரே ஒரு பொன் பொருள் கிடைத்தது.
என்ன பொருளுங்க?
டேய் விலம் உள்ள பொருளா,
என்ன புள்ள பொருள்? நீங்க தான் சொன்ன புள்ள பொருள் நீ.
வில மதிக்க முடியாத ஒரு மலர் மாலை.
சரி.
அந்த மாலையினுடைய பேர் என்ன தெரியுமா?
எப்படி?
ஓய் முத்து பவள மாலை.
ஓ, முத்து பவள மாலை.
ரத்தனத்தினால் செய்யப்படாத ஒரு மாலை.
ஆ
அப்படிப்பட்ட முத்து மாலையை எனக்கோ லட்சுமியாகப்பட்டவன் பரிசாக அளித்தாள்.
சரி. ஆ ஓ லட்சுமி.
அந்த லட்சுமி தேவி பரிசாய் கொடுத்த மாலை எனக்கு, இந்த மாலை எனக்கு உதவாத மாலை.
சரி. ஆ
சரியான மந்திரி.
ஆ
மந்திரி சபைக்கு உபயோகம் கொள்ள ஒரு மன்னனுக்கு அழகுள்ள மாலை.
சரி. மாலை.
டேய், தாமரை இல்லாத தடாகம், மந்திரி இல்லாத சபை.
ஐயா. ஆ சபை.
என்னது?
தாமரை இல்லாத தடாகம்.
தாமரை இல்லாத ஒரு தடாகம், மந்திரி இல்லாத சபை, மந்திரி இல்லாத வேந்தன், கோபத்தை அடக்காத வேந்தன், ஒரு மொழி தெரியாத ஒரு சீடன், தாபத்திற்கு இல்லாத தண்ணீர், ஆபத்துக்கு உதவாத மங்கை, அருமசிக்கு உணவாத அன்னம், ஆபத்துக்கு உதவாத நண்பன்.
தடாகம். ஆ வேந்தன். சீடன். ஆமா. அன்னம். நண்பன்.
டேய், இருந்தால் என்ன?
ஓய். செத்து போடல என்ன?
வா வாடாங்க.
ஓய். ஏ சாமி,
தாமரை இல்லாத ஒரு குளம் இருந்தால் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்காதுங்க.
தாமரை இல்லாத அந்த தாமரையோடு இருக்கும் குளத்தின் பெயர் என்ன?
என்ன குளம்? தெப்ப குளம். அத்தனை ஏய் அத்தனை.
ஒரு மகா மந்திரியாக இருக்கக்கூடிய சபையில மகா மந்திரி இருக்கக்கூடிய கொடுங்கோலாட்சி செய்த பாண்டிய நாடு, சேர சோழ பாண்டியன் ஆண்டு வரக்கூடிய நன்னகரம், கொடுங்கோலாட்சி செய்த மன்னன், மன்னன் இல்லாத ஒரு மந்திரிக்கு இல்லை அழகு.
ஆ சரி. ஆ சரி.
எப்படி?
ஆமாங்க.
மந்திரி இல்லாத சபை மன்னனுக்கு அழகல்ல.
சபை. ஆமாங்க.
கோபத்தை அடக்காத வேந்தன், குறுமொழி தெரியாத சீடன், ஆபத்திற்கு உதவாத நண்பன், அருமசைக்கு இல்லாத ஓர் அன்னம், ஆசைக்கு இணங்காத மங்கை, தாகத்திற்கு இல்லாத தண்ணீர், தரித்திரம் அறியாத பெண்டீர்.
ஆ சீடன். நண்பன். அன்னம். மங்கை. ரெண்டு. ஓய்.
அப்படி இந்த சபை என்று இருந்தால், ஊர் என்று இருந்தால், ஊரை கட்டி காக்கக்கூடிய காவல் தெய்வம் ஒன்று, இந்த ஊரை காக்கக்கூடிய தர்மகர்த்தா கவுண்டர் என்று சொல்லக்கூடியவர் ஒன்று, அவருக்கு அடக்கமாக இருக்கக்கூடிய மந்திரிகள், மன்னர்கள், நாட்டை ஆள வரக்கூடிய முதலமைச்சர் இருந்தால் அதற்கு எம்எல்ஏ எத்தனை பேரு, மந்திரி எத்தனை பேரு, இப்படி வார்டு மெம்பரு, பிரசிடண்ட், இன்னைக்கெல்லாம் தனித்தனியாக வகுக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஆ ஆமாங்க. ஆமாங்க. சரி. ஆ ஆ ஆமா. ஆ சரி. ஆமாங்க.
அது மாதிரி நான் வருகின்ற தருணத்திலே இந்த மூவருக்கும் நான் மூத்தவனாக இருந்தாலும்
சரி. இருந்துட்டாலாம். ஓய்.
நாங்கள் ஆண்டு வரக்கூடிய நன்னகரம்,
எங்க
என்னுடைய நாடு என்ன தெரியுமா?
நாடு உங்களுக்கு இருக்குதா சாமி?
இந்த துர்வாச மகாமுனிவன்
உங்களுக்கும் நாடு
ஆண்டு வரக்கூடிய நன்னகரம்.
என்ன நாடு?
இப்படிப்பட்ட மலை மாலையை எனக்கு கொடுத்த போத்திலே நான் எங்கே சென்றேன்?
ஆ எங்க?
தேவலோகத்தை எடுத்து சென்றேன்.
சரி.
மும்மூர்த்தி தேவர்கள், 33 கோடி தேவர்களும் 48 அரசுமார்கள், கென்னர் கெடுர சத்தரசிகளும் ஆண்டு வரக்கூடிய மன்னன்.
ஆ
மும்மூர்த்தி தேவர்களுக்கெல்லாம் அதிபதியாய் விளங்கி வரக்கூடிய மூன்று லோகத்திற்கும் அதிபதியாய் இருக்கக்கூடிய தேவலோகம், பொன்னுலோகம், அமராவதி.
சரி சரி. பொண்ணு லோகம். ஆ
இப்படிப்பட்ட மன்னனுக்கு இந்த லட்சுமியாகப்பட்டவள் கொடுத்த மாலை மன்னனுக்கு அழகு என்று அந்த முத்துரத்தின மாலையை கொண்டு சென்று தேவலோகத்திலே தேவராஜனுக்கு உகந்தது என்று தேவரோதனை கண்டு இந்த மாலையை தூக்கி அப்படியே மன்னா துர்வாச மகாமுனிவன் மலர் மாலையை பெற்று வந்திருக்கிறேன்.
ஆ சரி. சரிங்க. சரி.
இந்த மாலை எனக்கு உரியதல்ல, இதோ உமக்காக உகந்த மாலை பிடித்துக் கொள்ளுங்கள்.
ஓ, நீங்க
ஏய்,
சாமி.
தேவராஜ மன்னனாகப்பட்டவன் பட்டத்து வெள்ளானை மீதிலே சவாரி செய்து தேவராஜனாகப்பட்டவன் ஊர்வலமாக வருகின்ற பொழுது நான் வீசிய மலர் மாலையாகப்பட்டது பட்டத்து வெள்ளானையின் துதிக்கையிலே மாட்டிக்கொண்டது.
சரி. ஓ, துதி கையில.
நான் கொடுத்த மாலை அவன் கரங்களிலே பட்டவுடனே அந்த மாலையில் பூமியிலே பட்டு கீழே போட்டு தன் காலால் மிதித்து
பட்ட உடனே. ஓ, மிதித்து விட்டார்.
பிறகு என்ன சாமி நடந்தது? தேவராசனுக்கு உகந்தது என்று கொண்டு வந்தேன். ஆனால் நான் கொடுத்த மனு ரத்தின மாலையை அகமதித்து கொடுத்து மரியாதை செலுத்தாமல் அகமரியாதை செலுத்தாமல் எனக்கு இப்படி ஒரு என்னை அகமானம் படுத்தினாயே அப்படி என்று கொடுத்தேன் அவனுக்கு சாபத்தை.
காலில் போட்டு. ஆமாங்க. எப்படி சாமி சாமி? ஓய்.
இன்று முதல் தேவகணங்கள் என்று நீ எப்படி தேவர்கள் என்று வலிமை கொண்டதனால் உங்களுக்கு நரை, திரை, மூப்பு, பிணி இது எல்லாம் உங்களுக்கு அணுகாமல் இருந்தபடியினால் நீங்களோ நமச்சிவாயா.
ஆமாங்க. சரி. திரை, மூப்பு, நமச்சிவாயா. ஓம் கிரீம்.
அதனால் ஆணவம் கொண்டு நான் கொடுத்த முனிவர்கள் கொடுத்த மாலையினை தரைமீது போட்டு மிதித்து விட்டாய் அப்படி என்று அந்த
சரி. ஆமா.
தேவராஜனுக்கு கொடுத்தேன் சாபத்தை.
இன்று முதல் எவ்வளவு சாபம் கொடுத்தாலும் தாங்கிக் கொள்ளக்கூடிய மனிதனாக இருக்கணும். என்ன இருக்காமல் நான் நீக்கி விடுவேன்.
அப்படியா? கொள்ளக்காட்டுக்கு ஒரு சாபத்தை கொடுக்கு சாமி.
இருக்கட்டும்.
நான் பயந்துக்கல.
அதனால் நான் கொடுத்த சாபம் எப்படி?
சரி சாமி.
இன்று முதல் தேவர்களுக்கெல்லாம் நரை, திரை, மூப்பு, பிணி இந்த நான்கும் உங்களை அணுகும் புடி சாபத்தை என்றேன்.
திரை, மூப்பு, பிணி. சாமி சாமி, நரை திரை பிணி மூப்புன என்ன சாமி?
ஓய், நரை என்றால் ஒரு மனிதனாக இந்த உலகத்திலே நரமானிதனாய் பிறந்து விட்டால் நம்ம நரைக்கிறோம். தேவர்கள் நரைப்பதில்லை.
சரி சாமி.
முடி என்பது நரைக்காம வாழுகின்றார்கள்.
ஓ, அது நரை.
திரை என்னும் சொல்லக்கூடிய இந்த கண் திரை ஒளி எப்பொழுதுமே அவர்களுக்கு ஒளி எப்பொழுதும் வெளிச்சமாகவே இருக்கும்.
குறையாம
இந்த ஒளி மங்காமல் இருக்கக்கூடிய பேரு திரை.
சரி. மூப்பு
மூப்பு என்பது வயது எப்பொழுதுமே இப்போ இளமையாகவே. பிணி என்பது நோய்.
நோய் நொடி அண்டாமல்.
இந்த பிணி நோய் நொடிகள் அண்டாமல் எப்படி?
ஆமாங்க.
இந்த
என்ன வாயும் மூக்குமா? என் வாயும் மூக்கு கீழே கூட கண்டுட்டு போகட்டும்.
அதனால இந்த நரை திரை மூப்பு பிணி இதுவெல்லாம் உங்களுக்கு இன்று முதல் அணுகும் என்று பிடித்த உடனே அன்று தான் தானா அமிர்தம் கடைய தொடங்கினார்கள்.
சரி. ஓ, அமிர்தம்.
எப்படி இந்த சாப விமோசனம் எங்களுக்கு எப்படி நீங்கும் என்றால், டேய், இந்த முப்படி முக்கோடி தேவர்களும் 44 ரிஷிமார்களும் உங்களுடைய சாப விமோசனை நான் கொடுத்த சாபம் நீங்க வேண்டும் என்றால் பார்கடலை பாண்டம் கடைய வேண்டும், அமிர்தம் கடைய வேண்டும்.
அமிர்தம். சரி. ஓய், சரி. சரி, கடைய வேண்டும்.
பார்கடலை பாண்டமாக வைத்து மந்திரங்களை மையாக தூணாக வைத்து தேவர் ஒருவரும் அசுரர்கள் ஒருவரும் என்று அமிர்தம் என்பதை நீங்கள் கடைந்து அதிலே வரக்கூடிய அமிர்தத்தை நீங்கள் எதிர்த்து உண்டீர்கள் ஆனால் உங்களுடைய சாபம் நீங்கும் என்று சொன்னேன்.
சரி. ஆமா. சரி. ஆமா. சரிங்க.
அப்படி இருக்க நான் கொடுத்த சாபத்தினால் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் தேவேந்திரன்.
தேவேந்திரன்.
டேய், நான் கொடுத்த சாபத்தினால் ஓடிக்கொண்டிருக்கிறான்.
ஓய், அடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறான்.
அப்ப என்ன நான் ஆண்டு வரக்கூடிய நன்னகரம் தெரியுமா?
ஆமா.
நான் இப்ப எங்க போனோம்?
எங்க? ஓய்,
டேய், நான் ஆண்டு வரக்கூடிய நன்னகரம்
துருவ மண்டலம்.
ஓ, துருவ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாசர்.
துருவ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாசனாக இருந்தாலும் டேய், இப்ப தேவேந்திரன் கொடுத்த சாபம் இவன் ஓடிக்கிட்டே இருக்கிறான்.
இருந்துட்டான் என்று வந்த விஷயம் காரணம் என்ன? அடுத்து யாருக்குங்க?
இப்ப நான் சத்தியலோகம் போயிட்டு இருக்கிறேன்.
ஓ, சத்தியலோகத்துக்கு.
சத்தியலோகம் போறேன்.
அப்படியே ஆகட்டும்.
ஓடு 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 ஓடு. ஜாம் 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 ஜாம்.
முடி கழட்ட.
அப்படி.
சத்தியலோகம் தான் தேடி
ஓய்,
சத்தியலோகம் வந்திருக்கிறேன்.
ஆமாங்க.
சதர் முகம் படைத்த பிரம்மதேவனை பார்க்கணும்.
போ போ போ.
சரி,
தேவலோகத்தை கண்டேன், தேவ இந்திரனை சந்தித்தேன். அவன் என்னை கண்டு சாபமிட்டு ஓடிக்கொண்டிருக்கிறான். எப்பொழுது சத்திய லோகம் வந்திருக்கிறேன். இவன் தான் உலகமெங்கும், அதாவது யானை முதல் எறும்பு கடை 84 லட்சம் ஜீவ சந்துகளை பிண்டம் பிடிக்கக்கூடிய பிரம்மன். 5 சிரங்கள்.
ஆமா, 5 சிரம்.
இவனுக்கு எத்தனை சிரம்?
ஆணும் கொண்டிருக்கிறான்.
5 சிரம் கொண்ட தானை, தண்டை, வேதை, குரோதம், தர்மம்.
தர்மம்.
இவனுடைய சிரத்தினுடைய பெயர் தான, தண்டம், வேதை, குரோதம், தர்மம்.
தானம், தண்டம், வேதை, குரோதம், தர்மம்.
இப்படி சொல்லக்கூடிய 5 சிரங்களுக்கு உண்டான பெயர்கள்.
சரி.
இந்த 5 சிரங்களோடு இருக்கிறேன் என்ற ஆணவம், ஆணுவத்தை கொண்டு அருகாமை கலைமகள் என்ற சரஸ்வதியை வைத்து ஊஞ்சல் ஆடி கொண்டிருக்கிறானே பிரம்மா.
ஆமாங்க, ஆமா
டேய்.